ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இப்போ என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, பயத்தை விட்டுட்டு எப்படி தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ வீடியோவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்ன பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பார்த்துடலாம். This video sponsored by Buymote e shopping. நம்மளோட buymote இ ஷாப்பிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே நம்ம பைமோட்டில் என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் வேறு இப்போ வந்து ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க, காம்போ ஆஃபர்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 23 ப்ராடக்ட் வந்து வெறும் 999 மட்டுமே. அது வேறு என்னென்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு என்னென்ன இப்போ தேவையான ப்ராடக்ட் எல்லாமே என்ன பண்ணிக்கலாம், நம்ம பைமோட்டில் போட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங் சம்மந்தமாக உள்ள ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. அப்புறம் ready to cook, personal care, அப்புறம் நம்ம ஹவுஸ்க்கு தேவையான க்ளீனிங் ஒர்க்ஸ்க்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கரி உள்ள ப்ராடக்ட்டும் இருக்குது. அப்புறம் ஸ்நாக்ஸ் இருக்குது. அப்புறம் நம்ம குழந்தைகளுக்கு தேவையான பேபி கேர் இருக்குது, ஓரல் கேர் இருக்குது. அப்புறம் நம்ம பூஜைக்கு தேவையான ஐட்டம் இருக்குது, பூஜை கேர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ லேடிஸ் வந்து யூஸ் பண்ணுற மேக்கப் கிட்டு எல்லாமே என்ன பண்ணிக்கலாம், பியூட்டி கேர் எல்லாமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், பைமோட்டில் போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக போய்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாகவே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். குயிக்காகவே என்ன பண்ணுவாங்களாம், அதை போய்ட்டு நம்ம டெலிவரி பண்ணுவாங்க. அதுலேயும் வேறு நமக்கு இப்போ ஆர்டரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், அதுக்கு கஸ்டமர் சர்வீஸ் ஆஃபர் இருக்குது. அதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணிக்கலாம், சேட் பண்ணிக்கலாம். அட்வான்ஸாக என்ன பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லேயே சேட் பண்ணி நம்மளோட ஆர்டர் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து என்ன பண்ணிக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைமோட்டில் போய்ட்டு நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன், ரேட் வந்து கம்மியாக இருக்குது. நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளே ஸ்டோரில் இருக்கும். ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், ஆப் ஸ்டோரில் போயிட்டு, சாரி ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கவங்க வந்து ஆப் ஸ்டோரில் போயிட்டு என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஆப் போயிட்டு டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைரியமாக இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத என்ன பண்ண போகிறோம், வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே வந்து என்ன அப்படின்னா, இதனோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, பொறாமப்படக்கூடாது. பொறாமப்பட்டோன்னா அது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அது வந்து நம்ம தைரியத்தை கெடுத்துரும். எப்போவுமே என்ன பண்ணப்படும், இப்போ நம்மக்கிட்ட ஒரு பொருள் வந்து இல்லையே அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளோட தைரியம் வந்து அந்த இடத்துல நம்மகிட்ட போயிடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருவர் வந்து நல்லா பலசாலியாக இருப்பார், அவருக்கு வந்து நல்ல போர் திறமை இருக்கும், எல்லாமே இருக்கும். இன்னொருத்தருக்கு வந்து அந்த திறமை எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கும் சில ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து யார் தைரியமாக இருப்பாங்கன்னு நினைக்கிங்க? நல்லா பலசாலியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஏன்னா தைரியமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட எல்லா திறமையும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? தைரியமாக இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுங்க, யாரை பற்றி என்ன பண்ணுங்க, பொறாமப்படாதீங்க. பொறாமப்படாமல் இருந்தாலே உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கலாம், தைரியமாக வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, கடந்த காலத்தை பற்றி அதிகமாக புலம்பக்கூடாது. நான் முன்னாடி ஒருத்தருங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னோட முன்னாடி வந்து நான் கடந்த காலத்தில் வந்து இப்படியெல்லாம் இருந்தேன், இப்படியெல்லாம் என் வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்ட்டு நம்ம வந்து அதை பற்றியே புலம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட தைரியம் வந்து நம்ம விட்டு போயிடும். என்ன பண்ணணும், நம்மளோட கடந்த காலத்தை பற்றி என்ன பண்ணணும், கவலைப்படக்கூடாது. அடுத்தது வந்து நம்ம என்ன இது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் முன்னேறி போயிட்டே இருக்கணும். கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டோன்னா நம்மளோட தைரியம் வந்து நம்மளை விட்டு போயிடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த கால வெற்றியை வந்து எப்போவுமே என்ன பண்ணணும், வெற்றி பெற்றோன்னு பேசிக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா இப்போ வந்து அது நம்மளால் முடியலை அப்படிங்கிறதையும் பேசுவோம். ஏன்னா இதனால தான் நம்மளோட நிகழ்காலம், அதாவது நம்மளோட இப்போ இருக்கிற காலம் வந்து நல்லா இல்லை அப்படின்னு கூட என்ன பண்ணுவோம், நம்ம வந்து யோசிப்போம். இதெல்லாம் மாற்றணும்னா என்ன பண்ணணும், கண்டிப்பாக நம்மளோட பாஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசாமல் ஃப்யூச்சரில் நம்ம அடுத்தடுத்து என்ன ஸ்டெப்பு முன்னேறலாம், என்ன பண்ணலாம், எப்படி நம்மளுடைய தைரியத்தை வச்சு எப்படி நம்மளோட பாதையில் வந்து முன்னேறலாம் அப்படிங்கிறத பற்றி தான் என்ன பண்ணணும், திங்க் பண்ணணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றங்களை எப்போவுமே ஏற்றுக்க பழகணும். ஓகேவா? அது வந்து உங்களை தைரியப்படுத்தும். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம உலகத்தில் இப்போ நிறைய விஷயம் வந்து நமக்கு மாறிக்கிட்டே இருக்குது. உலகம் மாறுது, நம்மளோட சுற்றுச்சூழ்நிலை மாறுது, டெக்னாலஜி மாறுது, அப்படி எல்லாமே மாறுது. மாற முச்சில் என்ன ஆகும், நம்மளும் அதையே ஏற்றுக்க பழகிட்டு அது கூடயே போகணும். அப்போ தான் நம்ம வந்து அதை வந்து என்ன பண்ண முடியும், தைரியமாக இருக்க முடியும். இல்லை என்னால் வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியாது, அது கூட ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னா நம்ம வந்து அது என்ன பண்ண முடியும், தைரியமாக இருக்க முடியாது. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு டெக்னாலஜி வைஸாக என்ன பண்ணுது, சில சேஞ்சஸ்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னா, ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் வந்து அதில் வந்து எல்லாமே ஓகே நான் அட்வான்ஸாக கற்றுக்கிறேன் அப்படின்னு ஏற்றுக்க பழகுவாங்க. இன்னொருத்தங்க இல்லை ஏன் இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு டீமாகவே எப்போவும் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. நமக்கு என்ன நம்மளோட சுற்றுச்சூழ்நிலை வந்து எப்படி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மாறிக்கிடணும். நம்மளோட பழக்க வழக்கங்கள், அப்புறம் நம்மளோட டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே மாறிட்டு தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்டோம் என்ன பண்ணிக்கலாம், நம்மளை நாமளே ரொம்ப தைரியமாக வச்சுக்கிடலாம். யாருக்கும் பயப்பட வேண்டாம். பயங்கிறத விட்டுட்டு நம்மளே என்ன பண்ணிக்கலாம், தைரியமாக முன்னேறலாம். ஓகேவா?
ஓகே, ஃபோர்த்து பாயிண்ட் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, உங்களால் என்ன முடியுமோ, உங்களால் கட்டுப்படுத்த முடிந்ததை மட்டும்தான் என்ன பண்ணணும், கவனம் செலுத்துங்க. வேறு எதுவும் இது பண்ணாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். அதுதான் உங்களை என்ன பண்ணும், பயத்துலேருந்து தவிர்த்து உங்களை வந்து தைரியப்படுத்தும். என்னால் இது செய்ய முடியும், என்னால் இது செய்ய முடியாது அப்படிங்கிறத பற்றி இது பண்ணி உங்களால் என்ன முடியும், உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணி உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணிக்கலாம், உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கலாம், தைரியமாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, உங்களை பார்த்து நீங்களும் என்ன பண்ணக்கூடாது, பாவப்படக்கூடாது. அது வந்து உங்களை என்ன பண்ணும், தைரியப்படுத்தும். எப்போவுமே என்ன பண்ணுங்கன்னா, ஐயோ நான் பாவம், எனக்கு எவ்வளோ கஷ்டம், நான் ஒரு அன்லக்கி ஃபெலோ அப்படின்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படியெல்லாம் நினைக்க முடிச்சல நம்ம வந்து என்ன கொஞ்சம் டவுன் ஆகும். நமக்கு வந்து ரொம்ப ஐயோ நம்மளை நாமளே தாழ்த்திக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே என்ன பண்ணுங்க, என் தோல்விக்கு இதுதான் காரணம் அப்படின்லாம் நினைப்போம். இதெல்லாம் நினச்சாலே நாளடைவில் என்ன பண்ணுவோம், கொஞ்ச நாள்லேயே நம்ம வந்து பலகீனமாகிடுவோம். ஓ, நான் அப்படியெல்லாம் இருந்தேன், இப்படியெல்லாம் இருந்தேன், என்ன இப்போ எதுவுமே என்கிட்ட இல்லையே அப்படிங்கிறத நினச்சிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக நம்ம வந்து என்ன ஆகுவோம், பலவீனமாக ஆகிடுவோம். ஓகே, இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், நம்ம தைரியமான நபர் தான், நான் நிறைய ப்ராப்ளம் வந்து பார்த்துருக்கேன், இன்னும் நிறைய சாதிப்பேன் அப்படியெல்லாம் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இன்னுமே என்ன பண்ணிக்கலாம், தைரியமான நபராகவே மாறிவிடலாம். ஓகேவா? இப்படி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களை தைரியப்படுத்துறதுக்கு உங்களால் என்னென்ன, உங்களை மாற்றிக்க என்னென்ன முடியுமோ அது எல்லாமே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே தைரியமான நபராகவே இருப்பீங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் மற்றவங்கள நினச்சி பயமோ எதுவுமே கொள்ள வேண்டாம். உங்களுக்கு தேவை, உங்களை நீங்கள் வளர்த்துக்கொள்றதுக்கு என்னென்னமோ கற்றுக்கணுமோ எல்லாமே கற்றுக்கோங்க. பயப்படாதீங்க, தைரியமாக என்ன பண்ணுங்கள், முன்னேறி செல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்ன பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you for வாட்சிங். Thanks.